இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் இவ்வாறே முஸ்லிம்களான உங்களை நாம் உம்மத்தன் வசத்தன், அதாவது சமநிலையுடைய சமுதாயமாக ஆக்கினோம். நீங்கள் மக்களுக்கு சான்று வழங்குபவர்களாகவும் இறை தூதர் உங்களுக்கு சான்று வழங்குபவராகவும் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக. நான் சொன்னேன்ல உம்மத்துடைய பதவி கொடுக்கப்படுதுன்ட்டு, இதுதான் அந்த ஆயத்து. இந்த ஆயத்தை என்ன சொல்றான்ல, இவ்வாறே முஸ்லிம்களான உங்களை நான் நடுநிலையுடைய சமுதாயமாக ஆக்கினோம். நடுநிலையான சமுதாயமாக ஆக்கியிருக்கான். அது என்ன நடுநிலையான சமுதாயம்? அஞ்சு பேர் இருந்தா ஒரு முஸ்லீமு மூணாவது வந்து நின்னுக்குவான். இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர், அதான் நடு இல்லையா? ஆ நடுவுனா என்ன? ரயில் தண்டவாளத்தில் போய் நடுவில் நின்றுக்குவானா? இல்லை ரோட்டில் போய் நடுவில் நின்றுக்குவானா பஸ்ஸுக்கு முன்னாடி? நாங்கள் நடுநிலை சமுதாயம், நாங்கள் நடுவில் தான், மிடில் ரோட்டில் தான் நாங்கள் போவோம். என்ன நடுவில் என்ன? இதுதான் உனக்கு பதவி எல்லாம் கொடுத்துருக்கிறான், எனக்கு பதவி கொடுத்துருக்கிறான். இது புரியாம தான் இன்னைக்கு உம்மத்து நம்ம என்ன இருக்கோம், கீழ்நிலையில இருக்கோம். புரியுதா? இதுதான் அல்லாஹ் வந்து நமக்கு கொடுத்துருக்கிறான். மறுபடியும் இப்போ படிக்கிறேன். மேலும் இவ்வாறே முஸ்லிம்களான உங்களை நாம் நடுநிலையுள்ள சமுதாயமாக ஆக்கினோம். நீங்கள் மக்களுக்கு சான்று வழங்குபவர்களாகவும் இறை தூதர் உங்களுக்கு சான்று வழங்குபவராகவும் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக. நான் சொன்னேன் தெரியுமா ஒரு ஸ்டோரியே, இதுக்கு முன்னாடி எல்லாம் நபிமார்களை அல்லாஹ் உலகத்துக்கு அனுப்பிட்டு இருந்தான். நபியை பார்த்து நபியை அட்வைஸ் படி அந்த உலகத்தில் இருக்கிற மக்கள்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், நபிமார்கள் எல்லா ஊருக்கும் அனுப்புறது கட் பண்ணிட்டான். ஒரு ஒரு சென்டர் செலக்ட் பண்ணிட்டான், ஒரு ஊரை செலக்ட் பண்ணிட்டான். அப்படி செலக்ட் பண்ணப்பட்ட ஊரு மக்கா, அதை கிப்லாவாக்கிட்டான். உலகமே அதை நோக்கி பார்க்கணும். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தீனு கொடுத்துட்டான். அரசியல் கத்துக்கணுமா அவங்கள பார்த்து கத்துக்கோ, ஆன்மீகம் கத்துக்கணுமா அவங்கள பார்த்து கத்துக்கோ, புரியுதா? குடும்பம் எப்படி இருக்கணும் அவங்கள பார்த்து கத்துக்கோ, தொழில் எப்படி இருக்கணும் அவங்கள பார்த்து கத்துக்கோ, பொருளாதாரம் எப்படி இருக்கணும் அவங்கள பார்த்து கத்துக்கோ, சட்டத்திட்டங்கள் எப்படி இருக்கணும் அவங்கள பார்த்து கத்துக்கோ. எல்லாத்துக்கும் அவங்கள முன்மாதிரி ஆக்கிட்டான். அந்த முன்மாதிரி இருக்கக்கூடிய அந்த நல்ல ஒரு முஸ்லிம் கூட்டத்தை காமிச்சு அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணிடுவான். அந்த முஸ்லீம்களை பார்த்து உலகமே கத்துக்கணும். இதுதான் நடுநிலையான சமுதாயம். இப்போ நடுநிலை சமுதாயம்னா எப்படின்னு புரிஞ்சுக்கோ. ஒரு பக்கம் அல்லாஹ்வுடைய ஹிதாயத்து, இன்னொரு பக்கம் ஒண்ணும் அறியாத இந்த மக்கள், நடுவுல இந்த முஸ்லீம்கள் தான் வெளிச்சம். இப்ப புரியுதா நடு சமுதாயம்னா யாருன்ட்டு? எப்படி நடுவுன்னு புரியுதா? அல்லாவுக்கும் அவங்களுக்கும் மத்தியில நடுவுல நிக்கிறோம் நம்ம. இந்த நடுவுல இருக்கிற மக்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க நடுவுல நிக்கிறீங்க, இறை தூதர் உங்களுக்கு சான்று, உங்களுக்கு பாடம் இவர் நடத்துவாரு. யாரு? சரி, நமக்கு ட்ரைனிங் யார் கொடுப்பா? கோச்சிங்க. எப்படி தொழுவணும் யார் ட்ரைனிங் கொடுப்பா? எப்படி நோன்பு இருக்கணும் யார் ட்ரைனிங் கொடுப்பா? ரசூல்லா. எப்படி குடும்பம் இருக்கணும் யார் ட்ரைனிங் கொடுப்பா? ரசூல்லா குடும்பம் இருந்துச்சா? ஒன்னுக்கும் மேல இருந்துச்சு. ரசூல்லா நோன்பு வச்சாரா? வச்சாரு. ரசூல்லா தொழுதாரா? நம்மளோட எக்ஸ்ட்ரா தொழுதார். ரசூல்லா ஆட்சி பண்ணாரா? நம்மளோட சூப்பரா பண்ணார். ரசூல்லா பொருளாதாரத்தை கத்துக் கொடுத்தாரா? நம்மளோட சூப்பரா கத்துக் கொடுத்தார். ரசூல்லா வியாபாரம் பண்ணாரா? நம்மளோட அதிகம் பண்ணார். அப்ப எல்லாத்துலயுமே எக்ஸாம்பிள் செட் பண்ணிட்டு போயிட்டாங்களா? செட் பண்ணி கொடுத்துட்டு கடைசியா ஹஜ்ஜத்துல் விதால என்ன சொன்னாங்க? கத்து கொடுத்துட்டேனா உங்களுக்கு தீன அப்படின்னாங்களா? ஆமா அப்படின்னாங்க. மூணு தடவை கேட்டாங்க ரசூல்லா, ஆமான்னாங்க. அல்லாட்ட வானத்துல இப்படி கை காமிச்சாங்க, யாரெல்லாம் நான் கத்து கொடுத்துட்டேன், யாரெல்லாம் நான் கத்து கொடுத்துட்டேன், யாரெல்லாம் நான் கத்து கொடுத்துட்டேன், பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்துக்கோன்ட்டேன். கத்து கொடுத்ததுக்கப்புறம் ரசூல்லா சொன்னாங்க, நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி உலகத்துக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கன்னு. இன்னைக்கு நாம என்ன ஆகி போயிட்டோம், அமெரிக்காவுக்கிட்ட பிச்சை எடுத்துட்டு இருக்கோம். எங்களுக்கு வாழை கற்றுக் கொடு, எங்களுக்கு டெக்னாலஜி பிச்சையை போடு, நீ வச்சிருக்கிற மாதிரி நாங்கள் நீ வாழ்கிற மாதிரி நாங்கள் வாழ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தாழ்ந்து போயிட்டோம். புரியுதா? இதுதான் அந்த அல்லாஹ் கொடுத்த பதவி. இந்த பனி இஸ்ராயல்கள்ட்ட இருந்து அல்லாஹ் பிடுங்கி மொத்தமா எல்லார்கிட்டையும் காமனா பிரிச்சு கொடுத்தான். இனி இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள், ரத்த வாரிசுகள் யாருமே கிடையாது. இனி இப்ராஹிம் நபியுடைய கொள்கை வாரிசு தான். யாரெல்லாம் கொள்கை ஏத்துக்கிறாங்களோ அவங்க இப்ராஹிம் நபியுடைய வாரிசா ஆட்டோமேட்டிக்கா நாம அந்த இமாமத்துல வந்துருவோம். இதுதான் நாம இன்னைக்கு உலகத்துல செய்ய வேண்டிய வேலை. இந்த வேலையை நாம மறந்ததுனால காஃபிர்களை விட்டு அல்லாஹ் நம்மளை அசிங்கப்படுத்துறோம். இதுவும் குர்ஆன்ல அடுத்து வரும், இதுவும் வரும், எல்லாமே வரும். இன்னைக்கு நமக்கு ஏன் இப்ப இன்னைக்கு நம்மளை தாக்கி இவ்வளவு சினிமா எடுக்குது, ஏன் எடுக்கிறான்? எடுக்கிறவன் காஃபிர் எடுக்கிறான். அல்லாஹ் நினைச்சிருந்தா அவன் எடுக்காமல் இருப்பான்ல. நினைக்க அல்லாஹ் ஏன் அவனை எடுக்க விடுறான், நம்மளை அசிங்கப்படுத்துறான்? ஏன்? கொடுத்த வேலையை நம்ம செய்யல. இன்னைக்கு உலகத்துல நாம என்ன பண்ணல, இன்னைக்கு எக்ஸாம்பிள் செட் பண்ணல. கொடுத்த வேலையை நம்ம எப்படி சொதப்பிட்டோம் அப்படின்னா, முஸ்லீம் நாடுகள் அப்படின்னு இருக்கக்கூடாது, முஸ்லீம் நாடுன்னு தான் இருக்கணும், நாடுகள் இருக்கக்கூடாது.
இப்போ இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு நடுவில் ஒரு எல்லை இருக்குன்னா கரெக்டு. ஏன்? இந்த பக்கம் இருக்கிறவன் முஸ்லீம், இந்த பக்கம் இருக்கிறவன் இந்து, ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு கோடு போட்டிருக்கு. நீங்களாம் இங்கே வரக்கூடாதுன்னு அவன் சொல்கிறான். அவன் கேட்டான் என்னங்கிறான், நீ வேற ஆளுங்கிறான், நீ நீ வேற ஆளுங்கிறான். அது உண்மையும் கூட. சவுதி அரேபியாவுக்கும் துபாய்க்கும் எதுக்கு பார்டரு? பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் எதுக்கு பார்டரு? ஈரானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு எதுக்கு பார்டரு? இதெல்லாம் உனக்கு யார் கற்றுக் கொடுத்தா? இப்போ பனி இஸ்ராயல் பண்ண அதே மிஸ்டேக் தானே. அவங்க பன்னெண்டு ஆட்சி பிரிச்சாங்களா? பன்னெண்டு சேர்ந்து ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிட்டாங்களா? அவன் ஒருத்தன் இன்னொரு எதிரி கூட சேர்ந்து அடிச்சானா? இன்னைக்கு நீ அமெரிக்கா கூட சேர்ந்து இப்படிலாம் அடிச்சுக்கிறியா? இதை பார்த்து உலகம் நம்மகிட்ட இருந்து ஒற்றுமை எங்க இருந்து கத்துக்கும்? இப்ப என்ன பிரச்சனைனா, ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் சண்டை சேர்த்தி வைக்கிறது இப்ப யார் வரா? அமெரிக்கா வருது. அம்ம இத்தனை நாளா அமெரிக்கா, இப்ப சைனா வந்திருக்கு. இத்தனை நாளா யாரு நமக்கு நம்ம நம்ம கஷ்ட நஷ்டம், நம்ம துக்கம், நமக்கு நம்மளை ஒண்ணு சேர்த்து வைக்கிற நம்மளுடைய யாரு நமக்கு ஒரு இறை தூதர் யாரு? இப்போ அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் நபி. அவர் வந்து சொல்லுவாரு, டேய் ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்கடா, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா இருக்கணும்னு இவன் வந்து சொல்றான். யாரு? அமெரிக்கா. எவ்வளவு கேவலம் இது. இப்ப இதை பார்த்துட்டு நமக்கு நல்ல பேர் உலகத்துல எங்க கிடைக்கும்? காரி துப்ப மாட்டான். இன்னைக்கு ரெண்டு இந்தியாவாவது பரவாயில்ல, உலகத்திலே ஒரே இந்து நாடு. முஸ்லீம் நாடுகள்னு இருக்கிறது நம்ம மட்டும்தான் அக்கப்போர். கிட்டத்தட்ட அதுல பெருமை வேற என்ன, ஐம்பத்தேழு நாடு இருக்கு. நாங்க ஐம்பத்தேழா நாசமா போயிருக்கோம். ஒன்னு துண்டு ரெண்டு துண்டு இல்லை, ஐம்பத்தேழு துண்டா நாசமா போயிருக்கோம். இதுல பெருமை. அப்போ இதுல இதுதான் ரசூலா கத்து கொடுத்தாங்களா? இன்னைக்கு இருந்த அது அத்தனை துண்டும் ரசூல்லா காலத்துல ஒரே துண்டா தானே வச்சிருந்தாங்க. இதுக்கு நம்ம ரசூலாட்ட இருந்து ஆதாரம் காட்ட முடியுமா? நம்ம பல துண்டா பிரிஞ்சு இருக்கிறதுக்கு நம்ம ஆதாரம் சொல்ல முடியுமா? புரியுதா? இப்ப இன்னைக்கு நம்ம என்ன ஆயிட்டோம்? இந்த முன்மாதிரிய இந்த உலகத்துக்கு நம்ம காட்டுறதுக்கு விட்டுட்டோம். இந்த நடுநிலை சமுதாயம்ங்கிற அந்த பொசிஷன் இருக்குல்ல, அதை விட்டுட்டோம். இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம ரிவர்ஸ்ல போயிட்டோம். பெரிய பெரிய விஷயம் கோட்டை விட்டு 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 கடைசியா இன்னைக்கு முஸ்லீம் வந்து தொழுவுறது கூட இல்லை. இது இருக்கிறதுலே குறைஞ்சபட்ச இஸ்லாம் இது. எது? ஒருத்தன் தொழுவுறது. அந்த குறைஞ்சபட்ச இஸ்லாமும் படிப்படியா கீழே போயிட்டு இருக்கு. இதற்கு முன்பு எந்த திசையை நோக்கி நீர் தொழுது வந்தீரோ அதனை கிப்லாவாக நாம் ஆக்கி வைத்திருந்ததெல்லாம் யார் இத்தூதரை பின்பற்றுகிறார்கள், யார் மாறி சென்று விடுகிறார்கள் என்பதை நாம் அறிவதற்காகத்தான். இதுக்கு முன்னாடி கிப்லாவை நான் மாற்ற சொன்னேன் கொஞ்ச நாள்.
இந்த பதினாறு மாசம் நான் மாத்தி பைத்துல் முகத்தஸ் பக்கம் தொழுவுன்னு சொன்னல, ஏன் தெரியுமா சொன்னேன்? எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க, எத்தனை பேர் ரிவர்ஸ்ல போறாங்கன்னு நான் செக் பண்றேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் பண்ணேன். இது அல்லாஹ்வுடைய இது ஏற்பாடு. இது கிப்லா மாற்றம் மிக கடினமானதாகவே இருந்தது. ஆனால் அல்லாஹ் காட்டிய நேர்வழியை பெற்ற பெற்றிருந்தவர்களுக்கு அது சிறிதும் கடினமாக இருக்கவில்லை. இதுல என்ன மெயின் விஷயம் இங்க சஹாபாக்களுக்கு காட்டுறான் அப்படின்னா, ஜெருசலமை நோக்கி கிப்லா இருந்தது இல்ல, அந்த டைம்ல சில யூதர்கள் இஸ்லாத்துக்கு வந்துடுறாங்க, கரெக்டா ஜெருசலம் நோக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜாயின் பண்ணி, அதான் சொன்னல, யூதர் நயவஞ்சர்கள்ல யூதர்களிலிருந்து வந்த சில முஸ்லிம்களும் இருந்தாங்க அப்படின்ட்டு மதீனால வந்த உடனே. அப்ப அந்த சில பேரு ஜெருசலம்ல கிப்லா இருக்கும்போது கரெக்டா தொழுதுட்டு இருந்தாங்க. கிப்லா மாத்தினோன்னு என்ன பண்ணிட்டாங்க, என்னடா இது காபாத்துல்லா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இவங்க பழைய கிப்லா இருக்கங்காட்டி ஓகேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இதே வந்து மக்கால சஹாபாக்கள் எதை ஃபாலோ பண்ணி தொழுதுட்டு இருந்தாங்க? காபத்துல்லாவை காபத்துல்லாவை ஃபாலோ பண்ணி தொழுதுட்டு இருந்தாங்க, பிரச்சனை இல்லாம இருந்தது. இப்போ மதீனா வந்த உடனே புது கிப்லா மாத்தினாங்கல்ல, எந்த சஹாபியாவது அப்ஜெக்ஷன் பண்ணாரா? அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி யாராவது அப்ஜெக்ஷன் பண்ணாங்களா? அவங்களுக்கு எது பிரச்சனையும் இல்லை. ரசூலா எந்த பக்கம் நிற்கிறாங்களோ அந்த பக்கம் நிற்பாங்க. ரசூலா ரெண்டு ரக்கா தொழுதா ரெண்டு தொழுவாங்க, நாலு தொழுதா நாலு தொழுவாங்க. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, அசர் தொழுகை அல்லது லொஹர் தொழுகை ரெண்டுல ஏதோ ஒன்று, நாலு ரக்கா தொழுகை மறந்து போய் வெறும் ரெண்டு ரக்கா தொழுவுறாங்க. சலாம் கொடுத்துட்டு உக்காந்துட்டாங்க. எல்லாரும் சலாம் கொடுத்துட்டு உக்காந்துட்டாங்க. பின்னாடி ஞாபகப்படுத்தணும்ல, யாருமே ஞாபகப்படுத்தலை. அப்புறம் வெளியூர்காரர் யாரோ ஒருத்தர்னு நினைக்கிறேன், அவர் வந்து ஞாபகப்படுத்துறாரு. அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் ரசூல்லாட்ட போய் அசர் தொழுகை இன்னிலிருந்து ரெண்டா அப்படின்றாங்க. குறைஞ்சிருச்சா இன்னிலிருந்து, இன்னிலிருந்து ரெண்டு தான் கணக்கா அப்படின்னு கேட்குறேன். ரசூலா திரும்பி பார்க்குறாங்க, என்ன அப்படிங்கிறாங்க மற்ற சஹாபாக்களை பார்த்து. ஆமாம் ரெண்டு தான் தொழு வச்சிங்க அப்படின்றாங்க. அப்போ ரசூல்லா, அப்போ சஹாபாக்கள் மைண்ட் செட் என்ன பாரு, நாலு ரக்காத்து நேற்று வரைக்கும் நாலு ரக்காத்து தொழுதுட்டு இருந்து இப்போ ரெண்டு தொழுது ஏன்லாம் கேட்கல, ஓ ரெண்டு ஆயிடுச்சாட்டு இருக்கு, தப்பா தொழுறாங்கன்னு கூட மைண்ட் செட் இல்ல. நாலு இன்னிலிருந்து ரெண்டு ஆக்கிட்டானாட்டு இருக்கா அல்லா அல்லா அல்லாவோடைய ரசூலுக்கு சொல்லியிருப்பான், அதையே நம்ம கேட்டுட்டு ரசூல்லா சொல்றாங்கல்ல செய்யறாங்கல்ல முடிஞ்சு போச்சு, அவரும் ரெண்டு தானே தொழுதாரு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு நிக்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட அந்த கட்டுப்படுதல் இருந்தது. அதனால கிப்லா மாற்றம் மூமின்களுக்கு ஒரு பிரச்சனையாவே இல்லை. அல்லாஹ் சொல்றான், சிலருக்கு அது ரொம்ப கடினமா இருந்திருக்கு, ஆனால் அல்லாஹ் காட்டிய நேர்வழியை பெற்றிருந்தவர்களுக்கு அது சிறிதும் கடினமாக இருக்கவில்லை. கொஞ்சம் கூட இவங்களுக்கு என்னவா இருக்கல, கஷ்டமாவே இருக்கல.
அல்லாஹ் உங்களுடைய ஈமானை, நம்பிக்கையை ஒருபோதும் வீணாக்கி விட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களிடத்தில் மிகப்பெரிய கருணையும் மிகுந்த பரிவும் உடையவன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள். இப்ப இந்த இடத்துல நயவஞ்சகர்கள் இன்னொரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ இந்த இனிமே கிப்லா இதுங்கிறீங்களே, அப்போ அந்த பதினாறு மாசம் தொழுக தொழுக வேஸ்டா? அந்த பதினாறு மாசம் தொழுகை நீங்களுக்கு போயிருச்சா, அமல் அழிஞ்சு போச்சா அப்படின்னு கேள்வி கேட்கறேன். அது அல்லாஹ் என்ன சொல்றான், இங்க தொழுகையை வந்து ஈமானுங்கிறான். இப்ப அல்லாஹ் உங்களுடைய ஈமானை ஒருபோதும் வீணாக்க மாட்டான், அந்த தொழுகை வேஸ்ட் ஆகாது. ஏன்னா நான் தான் சொன்னல, இந்த தீனுடைய விஷயம் சொன்னல, ஓனர் அல்லாஹ், ஆர்டர் என்னவா இருந்துட்டு போது எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் நிக்க சொல்லி சொன்னது யாரு? அல்லாஹ். இப்ப இப்படி நிக்க சொல்லி சொன்னது யாரு? அல்லாஹ். இப்ப அஞ்சு நேர தொழுகைக்கு அஞ்சு கிப்லா மாத்தினாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நம்ம அப்படிதான் இருக்கணும். எந்த பக்கம் நின்று அல்லாஹ் எந்த ஆர்டர் ஃபாலோ பண்ணாலும் நம்ம பார்க்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அல்லாஹ் சொன்ன ஆர்டரானு மட்டும் பார்த்தா போதும். அதுதான் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த விஷயத்துல நம்ம என்ன பண்ண வேண்டியதில்லை, வேற எதுவும் மைண்ட்ல கொண்டு வர வேண்டியதில்லை.